வணக்கம் நண்பர்களே. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதாவது யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒருத்தர் செஞ்சிட்டான்னா அவன் பெரிய எத்தம்பா, அவனை மாதிரி யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மிஞ்சி இன்னொருத்தர் செஞ்சிட்டான்னு வச்சுங்களேன், எத்தனைக்கு எத்தம்பா அவன், அவனையும் மிஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இப்போ நடந்திருக்கு. ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தயார் பண்ணுறதா சொல்லி அமெரிக்கா வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரானோட போர்டோ நகரில் மிகப்பெரிய மலைப்பகுதி. அந்த மலைகளுக்கு அடியில் குகையில் தொண்ணூறு மீட்டர் ஆழத்தில் யுரேனியம் வந்து செறிவூட்டியிருக்காங்க. எண்பத்தேழு பர்சன்ட் செறிவூட்டிட்டாங்க. இன்னொரு மூணு பர்சன்ட் தொண்ணூறு செறிவூட்டிட்டா கிட்டத்தட்ட ஒரு பத்து அணுகுண்டை தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து சிசிடிவி கேமரா வச்சு கண்டுபிடிக்காத குறையா அந்த இடத்த கண்டுபிடிச்சி பயங்கரமான தாக்குதல் நடத்தி நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்கா துணை அதிபர் வான்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே இருந்த நானூறு கிலோ யுரேனியம் வந்து காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கைக்கோள் படத்தை பார்த்தா அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பது ட்ரக்கு நின்றுட்டு இருந்திருக்கு. அந்த தாக்குதலுக்கு அப்புறம் அந்த ட்ரக்கு எங்கே போச்சுன்னே தெரியல, ட்ரக்கு இருந்த இடமும் தெரியல. அப்போ மிக சாமர்த்தியமாக அமெரிக்காவோட கண்ணில் மண்ணை தூவிட்டு ஈரான் வந்து அந்த நாற்பது கிலோ நானூறு கிலோ யுரேனியத்தை வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த நானூறு கிலோ யுரேனியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து அணுகுண்டு தயாரிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலியாக அமெரிக்கா இருந்தாலும் கூட அவன் கண்ணிலையும் மண்ணை தூவுறதுக்கு ஈரான் வந்து மிக சாமர்த்தியமாக அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டாங்க. இதுதான் இப்போ வந்து ஹாட் டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.